ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து Lakshmi. நான் வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் சின்ன கிராமத்தில் தான் எம்சிஏ படித்தேன். படிச்சுட்டு சென்னை வரும்போது டென் இயர்ஸ் கிட்ட நான் ஐடியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவ்வளோ திட்டு வாங்குவோம் நாங்கள். எயிட் ஹவர்ஸ் ஒர்க்கிங் ஹவர்னா ஒன் ஹவர் கிட்ட மேனேஜர் ரூமில் தான் நிற்கணும். இஷ்யூஸ் ஆகிட்டு ஆகிட்டு மைண்டே ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு. வேண்டாம், நம்ம வேறு ஏதாவது கைத்தொழில் ஒன்று கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டெய்லரிங் வந்தேன். எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு ஒத்துக்கல. எம்சிஏ படிச்சுட்டு எதுக்கு நீங்களாம் டெய்லரிங் போகிற அப்படின்னாங்க. வீட்டுக்கிட்ட வந்து சாட்டர்டே சண்டே வந்து நான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணேன். வீக் டேஸில் போகிறேன்னு சொல்லிட்டு நான் ஆஃபீஸ்ன்னு போய் சொல்லிட்டு நான் சாட்டர்டே சண்டே வந்து கற்றுக்குவேன். மேம் கிட்ட எல்லாம் சொல்லிட்டு ஃபேமிலி இஷ்யூஸ்லாம் சொல்லிட்டு வந்து கற்றுக்குவேன். ஃபஸ்ட்டு பேசிக் வந்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு எனக்கு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட்ல நான் ஜாபையே விட்டுட்டேன். விட்டுட்டு பேசாமல் நான் டெய்லரிங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே மேமும் சரி ட்ரெயினரும் சரி அவ்வளோ சூப்பராக சொல்லி கொடுப்பாங்க. இன்னைக்கு முடிக்கிறோன்னா மறுநாள் நோட்ஸ் எழுதி கொண்டு வந்து காமிச்சா அதில் கரெக்ஷன் இருந்தால் கூட அக்கா இதை மாற்றுங்க, இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுப்பாங்க. உண்மையிலேயே நான் மேம்க்கு ட்ரெயினர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப thanks சொல்லுவேன். எல்லா பெண்களுக்குமே ஷாராஸ் இன்ஸ்டியூட் ஒரு கிஃப்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு ஆரி கற்றுக்கணும்னு ஆசை. சரி இன்னைக்கு ட்ரெண்டில் ஆரி தான் இருக்கு, கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் கிளாஸ் போனால் எனக்கு வரல. நான் வேணாம் ஸ்கிப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினர் கிட்ட சொன்னேன். அவங்க சொன்னாங்க, இல்லைக்கா உங்களுக்கு வரும், நீங்கள் வாங்க நான் போட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட வச்சாங்க. நான் பேசிக் முடிச்சிட்டேன், ரெண்டு ப்ளவுஸ் முடிச்சிருக்கேன். இப்போ நான் குன்றத்தூர்லேருந்து வரேன். எனக்கு காலையில் ரெண்டு மணி நேரம் ட்ராவல், மதியம் ரெண்டு மணி நேரம் ட்ராவல், நாலு மணி நேரம் நான் ட்ராவல்லையே வரேன். எங்கள் வீடு பக்கத்தில் ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறேன். ஒரு ஷாப்பில் போயிட்டு சொல்லி அங்கேருந்து நான் ஆரி கூட எடுத்துகிட்டு வந்து போடுறேன். ஏதோ என் வீட்டுக்கு ஃபேமிலிக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். என் சொந்த காலில் நிற்கிற அளவுக்கு நான் என்ன டெவலப் பண்ணி வச்சிருக்கேன். இந்த கோர்ஸ் இப்போ நெக்ஸ்ட் மந்த் முடியுது. காஸ்டியூம் எடுத்து ஒன் இயர் ஆயிடுச்சு. சிக்ஸ் மந்த் டைமும் கொடுத்தாங்க. முடிச்சுட்டு நான் இப்போ எங்கள் ஊரில் போய் ஒன்று ஷாப் வைக்கணும், இல்லை இன்ஸ்டியூட் வைக்கணும். அதுக்கு நான் பிளானாக ரெடி ஆகிட்டு எங்கள் ஊரில் எங்கள் அம்மா கிட்ட இப்போவே நான் சொன்னேன், ஒரு ஷாப் ஒன்று பார்த்துருங்க நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நான் என்னுடைய கான்ஃபிடென்ட்டாக நான் இருக்கேன். அதுக்கு எல்லாமே ஷாராஸ் இன்ஸ்டியூட்டும் ட்ரைனர்ஸ் தான் காரணம். என்னை பொறுத்த வரைக்கும் டிவிலேயோ சினிமாலேயோ சிங்க பெண்கள்லாம் கிடையாது, இங்கே தான் இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஷாராஸ் இன்ஸ்டியூட்க்கு thanks.
ஆணினமே உன்னை வணங்குமே.